Cine field dot com. Entertainment is what we do. What we do. What.
கடந்த ஜனவரி மாதம் ஆஸ்திரேலியா சென்று முப்பது லட்சம் செலவு செய்து இருபது வயது பெண்களுக்கான மார்பு ஆபரேஷன் செய்து வந்தார் தேவி நடிகை. பாலிவுட்டே மூச்சு முட்டியது, மூச்சு திணறியது, மூச்சு வாங்கியது, மூச்சே போனது சிலருக்கு. பார்ட்டிகளில் தேவி பற்றி தான் பேச்சு. பட வாய்ப்புகள் வர துவங்கியது. தேவியும் நெஞ்சு நிமித்தி விழாக்களில் பவனி வந்தார். போகும் இடமெல்லாம் அவரின் முன்னழகை காண பெருமளவில் கூட்டம் திரண்டது. எல்லாம் ஓகேதான், ஆனா வயசு வயசு ஐம்பத்தி ரெண்டு, கொஞ்சம் ரிஸ்கான ஆபரேஷன் என்று கூறித்தான் ஆபரேஷன் செய்தார்கள் மருத்துவர்கள். இப்போது சிலிக்கான் அலர்ஜியாகி கடுமையான வலி வருகிறதாம். அளவும் கொஞ்சம் பெரிதாகி கூன் விழுந்தது போல் ஆகிவிட்டாராம். இப்போது மீண்டும் ஆஸ்திரேலியா செல்லும் முடிவில் இருக்கிறார் தேவி நடிகை. இதெல்லாம் தேவையா என்கிறது பாலிவுட்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி. Cine field dot com. Entertainment is what we do. What we do. What we do.